புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வீட்டில் இனிமேல் வெஜிடேரியன் தான், நான்வெஜ் செய்ய மாட்டீங்க. அதனால நான் இனிமேல் உங்களுக்கு வெஜிடேரியன் டிஷ்ஷாக செஞ்சு காட்டுறேன். மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது ஊரில் எல்லாம் பருப்பு குழம்பு சாம்பார்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு 2 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகா, பூசணிக்காய் நான் வெட்டின மாதிரி அந்த சைஸ்க்கு வெட்டிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினோன்னே வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே பூசணிக்காய் வெட்டி வச்ச பூசணிக்காவை அதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு வேக விடுங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பூசணிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரம் நீர் காயில் உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். கொத்தமல்லி தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் இதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காவும் சோம்பும் லைட்டாக திருகுன மாதிரி அரைச்சி அதில் கலந்து விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பூசணிக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாருக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி கூட. Thank you, நன்றி. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.